ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்னவென்றால், கர்த்தர் சொல்லுகிறார் என்று. நம்முடைய தேவன் நமக்காக சொல்லியிருக்கிற காரியம் என்னவென்றால், முதலாவதாக வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே நாம் இன்றைக்கு பார்க்கிற காரியங்கள், நிகழ்காரியங்கள், இனி வரப்போகிற காரியங்களை குறித்து நாம் தேவனிடத்தில் ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் நாளைக்கு என்ன நடக்கிறது என்பதை எந்த மனிதர்களும் அறியாது இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் வரும் காரியங்களை தேவன் அவரிடத்தில் கேட்கும்படியாக சொல்லியிருப்பதினால் நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளிலும் அடுத்ததாக நடக்கிற எல்லா காரியங்களையும் தேவனிடத்தில் அறிந்து கொள்ள முடியும். வேதத்தில் வெளிப்படுத்தல் விசேஷத்தில் அநேக காரியங்கள் இனி நடக்க போகிற, இனி சம்பவிக்க போகிற காரியங்களை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் சொல்லுகிற வார்த்தையும் இதுதான். வரும் காரியங்களை நாம் அறிந்து கொள்வதற்கு நாம் தேவனிடத்தில் கேட்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையின் பிரகாரம் நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனிடத்தில் கேட்டு வரும் காரியங்களை அறிந்து கொள்வதற்கு தேவன் உங்களுக்கு கற்றுத்தருகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் சொல்லுகிற வார்த்தை கேளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். கேளுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறார். அதனால் வரும் காரியங்களை நாம் தேவனிடத்தில் கேட்டு அறிந்து கொள்ளும். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிற என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களை கிரியைகளை குறித்தும் என்று இரண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளை குறித்தும் நாம் தேவனிடத்தில் கேட்க வேண்டும். பிள்ளைகளை வளர்ப்பதற்கு பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியங்களையும் தேவனிடத்தில் நாம் கேட்டு அவர்களை வளர்க்கும் போது கர்த்தருக்குள்ளாக அவர்கள் வளர்ந்து அவர்கள் கர்த்தருக்காக நிற்பார்கள். அடுத்ததாக கரத்தின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏனென்றால் தேவன் தம்முடைய கரத்தினால நாம் பார்க்கிற வானத்தையும் பூமியும் சகல காரியங்களையும் தேவனுடைய கரத்தினால ஆண்டவர் செய்தார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அதுபோல நம் பிள்ளைகளையும் தேவன் நமக்காக கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் படைத்த எல்லா படைப்புகளும் அவருடைய கரத்தின் கிரியைகளாக இருக்கிறது. இப்படிப்பட்ட அதிசயமான காரியங்களை தேவன் இந்த பூமியில நமக்காக செய்திருக்கிறார் என்றால் நம்மை எந்த அளவாய் ஆண்டவர் நேசிக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லா காரியங்களையும் தேவனிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, கடைசியாக வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, கட்டளையிடுங்கள். தேவனுக்கு நம் பிள்ளைகளை குறித்து தேவன் இப்படியாக நம்முடைய பிள்ளைகளை உயர்த்த வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும், ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்று தேவனிடத்தில் நாம் கற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் தேவனிடத்தில் கட்டளையிட வேண்டும். பிள்ளைகளை உயர்வுகளும் ஆசீர்வாதங்களை தேவன் கொடுக்கும்படியாக நீங்கள் பிள்ளைகளை குறித்து என்ன திட்டங்களை வைத்திருக்கிறீர்களோ தேவன் அவர்கள் மேல் வைத்திருக்கிற சித்தத்தை நாம் அவர் செய்யும்படியாக நாம் அவருக்கு கட்டளையிட வேண்டும். கரத்தின் கிரியைகளை பார்க்கும்போது எல்லாவற்றையும் தேவன் சிருஷ்டித்திருக்கிறார் என்றால் எல்லாம் நமக்காக தான், நம்முடைய பிள்ளைகளுக்காக தான். எல்லாவற்றையும் தம்முடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவர் செய்திருக்கிறார் என்றால் நாம் எந்த காரியங்களை ஆண்டவர் எதிர்பார்த்தாலும் தேவன் நமக்கு அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். இதை குறித்து நாம் சந்தேகப்படாதபடிக்கு விசுவாசத்தோடு கூட எல்லா காரியங்களையும் தேவன் நமக்காக செய்வதற்காக தான் இந்த வார்த்தை இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு என்றால் முதல் வார்த்தையில கூட சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த தேவன், நம்மை உருவாக்கின தேவன், நம்மை நினைவு கூறுகிற தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், நம்மை உயர்த்துகிற தேவன், அவரிடத்துல நாம் கட்டளையிட்டு நமக்கு என்ன தேவையோ இதை தேவன் செய்யும்படியாக நீங்கள் கட்டளையிடுங்கள். தேவனிடத்தில் எல்லாவற்றையும் கேட்டு கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மிடத்துல நாங்கள் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள, கேட்டு அறிந்து கொள்ள உம்மிடக்கு கட்டளையிடும்படியாக எங்கள் பிள்ளைகளை குறித்து நீர் ஆண்டவர் எங்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை குறித்து, ஆசீர்வாதங்களை குறித்து நாங்கள் உமக்கு தேவனிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளும்படியாய் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.